S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட ஒரு செம்புத்துக்காரி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த செம்பூத்துக்காரி மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இந்த மாடு கன்று இனி இன்றோடு நான்கு நாட்கள் ஆகுது. சீம்பாலே இன்னைக்கு தான் திரும்பிச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உயரம், பாடி வெயிட்டு, மாட்டோட சைஸு எல்லாமே பார்க்க அவ்வளோ பக்காவாக அட்டகாசமாக இருக்குங்க. நல்ல பெருமாடு, நல்லா அகலத்தில் நல்லா நீளத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்லா அரிதான மாடு, நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. மாடு பார்க்கவே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. ஒரு கட்டுத்தரைக்கு ஒரு அழகான மாடு வேணும்னா இந்த மாட்டை கண்ணை மூடிட்டு செலக்ட் பண்ணலாங்க. அதே மாதிரி மாட்டோட குணம் வேறு லெவல் அப்படின்றாங்க. இந்த மாடு கறவைக்கு உதச்சதுன்னா என் சொந்த செலவுலேயே மாட்டை ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்குறாங்க. மாட்டோட குணத்துக்கு ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு. கறவைக்கு காலை தூக்குச்சுன்னா சொந்த செலவுலேயே மாட்டை ரிட்டர்ன் எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொறுமையான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு அழகான காலக்கன்று என்று இன்றோடு நான்கு நாட்கள் ஆகுது. சூப்பரான முகலட்சணம் கொண்ட மாடுங்க. ஒரு வீட்டுக்கு நாலு பேர் பார்த்தாங்கன்னா மாடு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லணுன்னா இந்த மாடு அந்த அளவுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. நல்ல குவாலிட்டி மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது இருபது லிட்டர் கறவை சொல்கிறாங்க. இவங்க சொல்லக்கூடிய விற்பனை விலைக்கு பதினைந்து லிட்டர் கறந்தாலே அந்த விலை போதுமானதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு, அதை நான் சொல்கிறேன். ஆனால் இந்த மாடு இருபது லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் கேரண்டி சொல்லியே மாட்டின் உரிமையாளர் வந்து மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இல்லை உங்களுக்கு விருப்பம் உள்ள நபர்கள் நீங்கள் நேரில் போய் பார்த்து கறவை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். தற்போதைய சூழலில் பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை இருக்குது. ஆனால் இந்த கறவை வந்து இன்னொரு பதினைந்து நாள் கழித்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கூடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. விருப்பம் உள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து கறவையை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். அந்த நண்பர் என்ன பண்ணுறாருன்னா, நாலு காம்பில் எந்த அளவுக்கு பால் வருது, மாட்டோட குணம் எல்லாத்தையும் நீங்கள் வீடியோலேயே பார்த்துக்கலான்ற அளவுக்கு காட்டியிருக்காரு. மாட்டோட முகலட்சணம் அடிச்சுக்க முடியாத சூப்பராக இருக்குது. அவ்வளோ லட்சுமி கராட்சமாக இருக்குங்க. நல்ல குவாலிட்டி மாடு, நல்லா பேக் வெயிட்டு, நல்லா பாடி வெயிட்டோட, இல்லை ஆள் உயரம் கொண்ட ஒரு அட்டகாசமான குவாலிட்டி மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க.
அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் ஹரி அவர்களோட காண்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கோங்க. நன்றி.